ஹாய், வணக்கம். அந்த ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, என்னடா கோடீஸ்வரன் ஆகணும்னு என்னமோ சொன்னானே, என்ன சொல்ல போகிறான் அப்படின்ட்டு. பொதுவாக நம்ம வந்து நிறைய கனவுகள், லட்சியங்கள், நிறைவேறாத ஆசைகள்னு நிறையா வச்சுருப்போம். அது எல்லாத்துக்கும் பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய தடையாக இருக்கும். பட் நம்ம நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஆசை இருக்குங்க. ஆனால் அந்த ஆசையை வந்து நம்ம நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிறப்ப என்னென்னா, நிறைய நம்ம வந்து முதலீடு பண்ண வேண்டியிருக்கும், அல்லது ஒரு தொழில் நம்ம பண்ண வேண்டியிருக்கும், அல்லது ஒரு பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ண வேண்டியிருக்கும். அதெல்லாம் பண்ணி இது பண்ணுறதுங்கிறதும் சாத்தியம்தான். பட் அது எல்லாராலையும் பண்ண முடியுமா, அல்ல அதில் இருக்க ரிஸ்க் ஃபேக்டர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப அது கொஞ்சம் அதிகம்தான். பட் அது இல்லாமல் நம்ம ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா இருக்குது. எல்லாருக்கும் தெரிந்த விஷயந்தான், எல்லாருமே வந்து நெக்லெக்ட் பண்ண விஷயம். அட போடா இது ஒரு வேலையா அப்படின்னு ஒதுக்க ஒதுக்குன ஒரு வேலை தான். ஈவன் நானும் அதை தான் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதில் நீங்கள் கோடிகளில் சம்பாதிக்க முடியும். எப்படி அப்படின்னா, நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அவங்க சரியான வழியில் முதலீடு பண்ண தெரியறதில்ல. பெரிய முதலாளிகள் கூட. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்க ஏன்னா அதுக்கு அவங்க அதை படிக்கிறதுக்கு அவங்களுக்கான நேரம் அவங்களால ஒதுக்க முடியல. அப்போ அந்த அந்த கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப் எல்லா சர்வீஸ் செக்டரும் அதுதானே. அந்த ஒரு கேப்பை நாம் வந்து கரெக்டாக படித்து தெரிஞ்சு அவங்களுக்கு சரியான முறையில் ஒரு அட்வைஸ் பண்ணுறப்போ இந்த நிறுவனங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வருமான வாய்ப்பை கொடுக்குது. அப்போ நம்ம சிறிய லெவலில் யோசிக்காமல் ரொம்ப பெரிய லெவலில் யோசித்து நிறைய பேருக்கு நிறைய மாதிரியான ஒரு சர்வீஸை நம்ம கொடுக்குறப்ப நமக்கு அது கிடைக்கிது. இதெல்லாம் ஏற்கனவே நடந்திருக்காங்க அப்படின்னா ஒரு இது வந்து இப்போ நம்ம இதை எதை பற்றினா இன்சூரன்ஸ் கம்பெனி பற்றி தாங்க சொல்கிறேன். ஐஆர்ஏ முன்னாடி வேறு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐஆர்டிஏ அப்படின்னு சொல்லி insurance regulatory and development authority of இந்தியான்னு சொல்லி ஒரு நிறுவனம், எப்படி ஆர்பிஐ இருக்கோ அது மாதிரி ஐஆர்டிஐ கீழே கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபதுக்கு மேற்பட்ட ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் இருக்காங்க. அது அது எல்லாமே வந்து நிறைய நிறுவனங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நிறுவனத்தின் பேரை நம்ம இங்கே பதிவு பண்ண போகிறதில்ல. பட் எல்லா நிறுவனங்கள்லையும் இந்த மாதிரியான அட்வைசர்ஸ் இருப்பாங்க, அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. இதில் ஒரு சில தனியார் நிறுவனங்கள், நான் ஒரே ஒரு நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா போன வருடத்தில் ஒரு கோடி ரூபாய் ஒரு வருஷத்தில் ஏர்ன் பண்ணவங்க கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பேர்னு அவங்களுடைய தரவுகள் சொல்லுது. அப்போ இதில் பாசிபிள் இருக்குது தானே ஒரே ஒரு நிறுவனத்தில். இது மாதிரி மற்ற நிறுவனங்கள் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியல. அப்போது நம்ம என்ன பண்ணலான்னா, இதில் வந்து நிறைய நிறுவனங்களில் நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் நம்ம எந்த நிறுவனம் நமக்கு ரொம்ப நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருக்குது, அதில் என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் எப்படி இருக்குது, அது சம்மந்தமான ஒரு விஷயந்தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம்.
எனக்கு வந்து அது அதில் நம்ம எப்படி கரெக்டாக அதை நம்ம வந்து சேனலைஸ் பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா, ஒரு டார்கெட் வச்சுட்டு ஒரு சில வருடங்களில் கண்டிப்பாக நம்மளாலையும் அந்த இருபத்தி மூணு பேரில் ஒருத்தராக நம்மளால் ஏன் இருக்க முடியாது, கண்டிப்பாக இருக்க முடியும் அப்படிங்கிற எய்ம். பொதுவாக நான் வந்து எப்படின்னா, நான் மட்டும் போகணும்னு நினைக்கிறது இல்லை. ஸோ என்னோடய எய்ம் இப்போ அகம் அசோசியேட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் அகம் குருகுலத்தில் நம்ம நேற்று பதிவு பண்ணியிருக்கோம். அகம் அசோசியேட்ஸ்னு நிறுவனத்தினுடைய விஷன் என்னென்னா, நூறு பேரை நூறு லட்ச ரூபாய்க்கு சொந்தக்காரங்களாக்கணும். நூறு பேரை நூறு லட்சம்ன்ற ஒரு கோடி. ஸோ நூறு பேரை அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அவங்களுக்கு சொந்தக்காரங்களாக்கணும். இதுக்கு எந்த பெரிய முதலீடு தேவையில்லை, ஒரு சாதாரண மனிதரை கூட அப்படி மாற்றணும் அப்படிங்கிறது தான் என்னோட எய்மு. ஸோ அகம் குருகுலம் அதுக்காக ஒர்க் பண்ண போகுது, அகம் அசோசியேட்ஸ் அப்படின்னு. அதில் நீங்களும் அந்த நூறு பேரில் ஒருத்தராக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்க என்னோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது சம்மந்தமாக நம்ம வந்து பேசுவோம். இது சாத்தியமா அப்படின்னா, அதான் இந்தியாவில் ஒரே ஒரு நிறுவனத்தில் ஒரு இருபத்தி மூணு பேர் சம்பாதிச்சிருக்காங்களே, நம்மளால் சாத்தியம் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? கண்டிப்பாக சாத்தியம்தான். முயற்சி பண்ணுறோம், கண்டிப்பாக முடியும். நம்மளோட எய்ம் வந்து ரொம்ப பெட்டராக வைக்கிறப்போ கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். உங்களுக்கும் அந்த நூறு பேர்த்தில் ஒருத்தராக மாறணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், அல்லது நான் ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறேங்க என் கூட அப்படின்ற மாதிரி இருந்தால், கண்டிப்பாக கீழே என்னோடய தொடர்பு எண் இருக்குது, அதில் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய எண் இருக்கும். நீங்கள் அதுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அது சம்மந்தமான விவரங்கள் வந்து பேசுகிறேன். வணக்கம்ங்க. வாழ்க வளமுடன்.